அன்பாலே அழகாகும் வீடு.
வாழ்த்துக்கள். என்னைக்கும் போல என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும்.
I love you Janani.
சந்தோஷமான நாள் இன்னைக்கு.
ம், எனக்கும் தான்.
I love யூடா, I love you so much. என்னங்க நாத்தனாரே, ஒரு வழியாக உங்க நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
பின்ன சந்தோஷம் இல்லாமையா இருக்கும்?
ஆமா அண்ணி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த ஜானு என் அண்ணன்களும் சேர்ந்து நடத்தின நாடகத்தை பார்த்து நானே பயந்து போயிட்டேன். சத்தியமா சொல்றேன் அண்ணி, நைட்டு மட்டும் இவன் வரலன்னு வச்சுக்கோங்க, நான் வீட்டை விட்டு போயிருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு தைரியம் வந்துருச்சு. இவன் இல்லாம வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு நான் கிளம்பிட்டேன். அப்புறம் என்ன நடந்துச்சு கொஞ்சம் விவரமா சொன்னீங்கன்னா எங்களோட சேர்ந்து நம்மளோட வியூவர்ஸும் பார்த்துப்பாங்கல்ல. ஏன்னா இத்தனை நாளாக ஜானை காணோன்னு நாங்கள் மட்டும் இல்லை, அவங்களும் பதறி போய் தான் இருந்தாங்க. இப்போ அவங்க எல்லாருக்கும் ஷாக்கிங்காக இருக்கும், காணாம போன ஜான் எப்படி திரும்பி வந்தான் அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகமாக தான் இருக்கும். அதனால நேற்று நைட் என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நம்ம வியூவர்ஸும் தெரிஞ்சுப்பாங்கல்ல. கண்டிப்பாக சொல்கிறேன் அண்ணி. நேற்று நைட் என்ன நடந்துச்சுன்னா, ஜான்,
பாத்தியா மச்சான், இப்பவாது என் ஜனனி என் மேல வச்சிருக்க காதல நீ புரிஞ்சுக்கோ. எனக்காக யாருமே வேணான்னு வீட்டை விட்டு போகவே முடிவு பண்ணிட்டான். இதுக்கு மேல என் ஜனனி என் மேல வச்சிருக்க காதலை நிரூபிக்கணுமா? அதெல்லாம் நான் நம்ப முடியாது மச்சான். இன்னும் ஒரு பெரிய டெஸ்டா வச்சிருவோம். நீ இன்னொரு வாட்டி ஒளிஞ்சுக்கோ, அப்புறமா ஜனனி என்ன ரியாக்ட் பண்றான்னு பார்ப்போம்.
ஏய், இங்க என்ன நடக்குது? நான் இப்ப பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் கனவா இல்ல நிஜமா?
நீ எப்படி வந்த?
ஜான்,
ஜனனி,
இத்தனை நாள் எங்கடா போயிருந்த? எதுக்குடா அப்படி லெட்டர் எழுதுன? எனக்கு தெரியும் அந்த லெட்டர் நீ எழுதல தானே? சொல்லு ஜான், என்னதான் நடந்துச்சு? அந்த லெட்டர் எழுதுனது யாரு? உன்னை யாராச்சும் கடத்திட்டு போயிட்டாங்களா ஜான்? சொல்லு ஜான். எதுக்குடா ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க? இப்ப என்ன நடந்துச்சுன்னு சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, உங்க மூணு பேத்தையும் நான் சும்மாவே விட மாட்டேன்.
ஜனனி, என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். ஜான், இல்ல மச்சான், நான் உண்மை இப்ப எதுவும் சொல்ல போறது இல்ல. இது எல்லாமே டிராமான்னு மட்டும்தான் சொல்ல போறேன். ம், சரி.
டேய், அங்க என்னடா பேசிட்டு இருக்க? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
<laughs> சொல்லு ஜான், சொல்லு. நம்மளோட நாடகத்தை எல்லாத்தையும் சொல்லு.
என்னது நாடகமா?
ஆமா ஜனனி, அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான்.
என்னடா சொல்ற? எனக்கு சுத்தமா புரியல. என்ன டிராமா? ஒண்ணும் புரியல, கொஞ்சம் விவரமா சொல்லு.
அது வேற ஒண்ணும் இல்ல ஜனனி, நீ என் மேல உண்மையான லவ் வச்சிருக்கியா, எந்த அளவுக்கு காதல் வச்சிருக்கேன்னு உன் அண்ணன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சான். அதனாலதான் கொஞ்ச நாளைக்கு உன் கண்ணில் படாம நீ ஒளிஞ்சுக்க சொன்னான்.
ஒளிஞ்சுக்க சொன்னானா? அப்ப இத்தனை நாளா நீ ஒளிஞ்சுதான் இருந்தியா?
ஆமா ஜனனி.
அப்ப அந்த லெட்டர் எழுதுனது நீதானா?
ஆமா ஜனனி.
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என்னை பார்த்து எப்படி தெரியுது உனக்கு? என் ஃபீலிங்ஸோட விளையாடுறது உனக்கு சாதாரணமா போயிடுச்சுல. தினம் தினம் நீ காணோன்னு நான் எவ்வளவு தவிச்சு போனேன் தெரியுமா? உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? உன்னை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்களோன்னு நினைச்சு எவ்வளவு கவலைப்பட்டுட்டு இருந்தேன் தெரியுமா? நீ எங்க இருக்கேன்னு தெரியாம இந்த வீட்டுல உள்ளவங்களை சமாளிக்க முடியாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா நீ என்னடானா இவ்வளவு சாதாரணமா இதெல்லாம் டிராமான்னு சொல்றல?
சாரி ஜனனி, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது எல்லாமே உன் அண்ணனுங்க பண்ண வேலை. நான் எவ்வளோ வேணாம்னு சொல்லியும் அர்ஜுனும் இன்பானனும் கேட்கவே இல்லை. இன்பானே, இன்னைக்கு நைட்டு என்ன சாப்பாடு செஞ்சிருப்பாங்க? வா வா, வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் என்ன சாப்பாடு செஞ்சிருக்காங்கன்னு. ரொம்ப பசிக்குது.
டேய்.
என்னடா பாப்பா? ஓ ஓ, நீங்க ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிறதுக்காக எங்க ரெண்டு பேர்த்தையும் போக சொல்றியா? சரி சரி, நாங்க இப்பவே போயிடுறோம். அட வா இன்பானே, சின்னஞ்சிறுசுங்க ஏதாச்சும் பேசிட்டு இருக்கட்டும், நம்ம போவோம் வா. ஆமா தம்பி, வா போவோம்.
டேய் முட்டக்கனா, நில்லுடா. இன்னைக்கு உன்னை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் நானு.
ஏய் ஜனனி நில்லு.
இதுதான் நடந்துச்சு. எல்லாம் இவனுங்க போட்ட பிளானு. எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்களாமா, என் லவ்வை டெஸ்ட் பண்ணி பார்க்கறானாமா. அதுக்காக இவங்க எல்லாம் சேர்ந்து போட்ட மாஸ்டர் பிளான் தான் இது.
ச்சே, இப்படியே என் பொண்ணோட வாழ்க்கையை விட்டு இவன் போயிடுவான்னு நினைச்சா பாதியில போனவன் திரும்பியும் வந்துட்டான். என் பிளான் எல்லாம் சொதப்பிருச்சு. நான் எதுவுமே பண்ணாம இவனே போயிட்டானே நினைச்சு சந்தோஷத்துல இருந்தேன். பார்த்தா இதெல்லாம் ஒரு நாடகம்னு வேலையை முடிச்சிட்டானுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், வெறும் நிச்சயதார்த்தம் தானே நடந்திருக்கு, இன்னும் கல்யாணம் நடக்கலையே. என்னை மீறி கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். நான் இந்த கல்யாணத்தை நடக்கவே விட மாட்டேன்.
எது எப்படியோ ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி கல்யாணமும் எந்தவித தடையும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் முடிஞ்சால் நல்லா இருக்கும். ஆமாப்பா, அம்மாக்கும் அதுதான் வேணும்.
கண்டிப்பா நீங்க ஆசைப்படுறது நடக்கும். எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது.
ஆமாம், எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது. அடே ஜனனி, நீ நினச்ச மாதிரி உன் நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதனால நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கள் எல்லாத்துக்கும் ட்ரீட் வைக்கணும். <laughs> கண்டிப்பாக வச்சிருவோம்.
ஆமா, எங்க எப்பன்னு சொல்லுங்க, கண்டிப்பா வச்சிருவோம். நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன பிளான்?
அடுத்தது என்னன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு ஓட போகிறோம். <laughs> வா ஜான், போகலாம்.
ம். டேய், அது சரி, நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலனா இவங்களே ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க போல. அவ்வளோ ஃபாஸ்டா இருக்காங்க. டேய்.
ஒரு வழியா அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தாச்சு.
ஆமா, ஆனா நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். என்னதான் விளையாட்டுக்கு பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இது ஒரு நாடகம்னு. ஆனா நீ அதை ரியல் நினைச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பல்ல?
ஆமாம், எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால இன்னொரு வாட்டி இந்த மாதிரி நாடகம்லாம் போடாதீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், புரியுதா?
சாரிடி, இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டோம். நான் வேணாம் தான் சொன்னேன், உன் அண்ணன் அர்ஜுன் தான் கேட்கல. கொஞ்ச நாளைக்கு நம்ம ஜனனியை சீண்டி விட்டு வேடிக்கை பார்க்கலாம், அவ என்னதான் பண்றான்னு பார்க்கலான்னு அவன் தான் சொன்னான். ஜனனிக்கு உன் மேல எந்த அளவுக்கு காதல் இருக்குன்னு இந்த பிரிவின் மூலமா தெரிஞ்சிரும் உனக்கு அப்படின்னு சொன்னான். அதுக்கு நான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் பண்ணி தான் ஜனனி என் மேல வச்சிருக்க காதலை நிரூபிக்கணும்னு இல்லை, அவ என் மேல உயிரே வச்சிருக்கா அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா உன் அண்ணன் தான் கேட்கல.
தெரியும், அந்த லூசு உன்னை திட்டும் போதே நான் புரிஞ்சிருக்கணும் அவன் எப்படி அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டை இந்த அளவுக்கு திட்டுவான்னு. நம்ம அர்ஜுனே நம்ம ஜானை புரிஞ்சுக்கலையே நினச்சி நான் அர்ஜுனை திட்ட ஆரம்பிச்சிட்டேன். அப்போவே நான் யோசிச்சிருந்தேன்னா கண்டுபிடிச்சிருந்திருப்பேன் உங்கள் நாடகத்தை. நீங்கள் பண்ண ட்ராமா எல்லாத்தையும் உண்மைன்னு நினச்சிக்கிட்டேன்.
விளையாட்டுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு. இது மூலியமா என் ஜனனி என் மேல எவ்வளோ உயிரே வச்சிருக்கான்னு புரிஞ்சுது. உன் காதலோட ஆழம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. நான் ரொம்ப ரொம்ப லக்கி ஜனனி.
<laughs> நீ மட்டும் இல்லை, நானும் தான் லக்கி. இப்போ நான் உனக்கு பாதி பொண்டாட்டி ஆயிட்டேன். ஸோ
ஸோ
நான் எனக்கு புருஷனாக வரவனுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடலான்னு இருந்தேன். என்னோட ஃப்யூச்சர் ஹஸ்பண்ட் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நான் நிறைய கனவு கண்டிருக்கேன். எனக்கு ஹஸ்பண்டாக வரப்போறவன் எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி இருக்கணும்? என்ன மாதிரி தானே இருக்கணும்.
<laughs> ஆமாம் ஆமாம், உன்னை மாதிரி தான் இருக்கணும். ஆனால் என்னோட ரூல்ஸும் நீ ஃபாலோ பண்ணணும்.
அடியாத்தி, அது என்ன ரூல்ஸு?
அது என்ன ரூல்ஸ்னா, எல்லா சோஷியல் மீடியாலையும் இன்ஸ்டா, ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த மாதிரி எந்தெந்த சோஷியல் மீடியாவில் உனக்கு அக்கௌண்ட் இருக்கோ அந்த எல்லா அக்கௌண்ட்டும் என்னை மட்டும்தான் ஃபாலோ பண்ணியிருக்கணும்.
என்னது?
ஆமாம், ஆக்டர் சிவகார்த்திகேயன் தெரியுமா உனக்கு?
தெரியுமே.
அவர் அவரோட இன்ஸ்டா அக்கௌண்ட்டில் அவங்க ஒய்ஃபை மட்டும்தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ என்னோட ஹஸ்பண்டும் என்னை மட்டும்தான் ஃபாலோ பண்ணியிருக்கணும். உன்னை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணியிருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீ என்னை மட்டும்தான் ஃபாலோ பண்ணியிருக்கணும், புரிஞ்சுதா?
வெறும் நிச்சயதார்த்தம் தான் நடந்திருக்கு, அதுக்கே இவ்வளோ ரூல்ஸா?
<laughs> ஹலோ பாஸ், இன்னும் முடியல. என்னோட ரூல்ஸு இன்னும் இருக்கு, கேளு என்னன்னு.
சொல்லுங்க.
அப்புறம் இந்த மாதிரி இன்ஸ்டாவில் நிறைய கேர்ள்ஸோட சேட் பண்ணுறது, ஃப்ளர்ட் பண்ணுறது இதெல்லாம் விட்டுரு. மெசேஜ் பண்ணுறதுனாலும் ஃப்ளர்ட் பண்ணுறதுனாலும் கால் பண்ணுறதுனாலும் எனக்கு மட்டும்தான் பண்ணணும், ஓகே? மவனை எந்த கேர்ள்ஸாவது நீ பார்த்த பிச்சிருவேன் பிச்சு. உன் எதுக்கு கேர்ள்ஸ் வந்தாலும் தலை குனிஞ்சிட்டு போயிடணும், புரியுதா? அதே மாதிரி உன்னோட இன்ஸ்டா பயோவில் எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு நீ மென்ஷன் பண்ணணும்.
ஏன் மென்ஷன் பண்ணலன்னா என்ன பண்ணுவ?
பண்ணுற, அவ்வளோதான். நான் கமிட்டட்னு நீ பயோவில் எழுதுற, புரியுதா? அப்புறம் ஷர்ட்லாம் எப்படி போடுறேன்னா ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டுக்கோ, வேணும்னா ஹூடி வச்சு ஷர்ட் போட்டுக்கோ.
என்னது, ஷர்ட்ல ஹூடியா? டி ஷர்ட்ல தாண்டி ஹூடி இருக்கும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் தலையை கவர் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கோ. நீ வேற ஹேர் ஸ்டைல்லாம் சூப்பராக வச்சு ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கியா, அதை பார்த்து கேர்ள்ஸ் எல்லாம் உன் பின்னாடி வந்துடுவாளுங்க. எனக்கு கொஞ்சம் ஜெலஸாக இருக்கும், அதான். அப்புறம் ஃபேஸ்க்கு மாஸ்க் போட்டுக்கோ. மொத்தத்தில் உன் கண்ணு மட்டும்தான் தெரியணும், ஓகே? அந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணுற ட்ரெஸ் போட்டுக்கோ, சரியா?
அதுக்கு நான் பேசாம புர்கா வாங்கி போட்டுக்கிட்டுமா?
அட, இந்த ஐடியா கூட நல்லா தான் இருக்கு.
என்னது மவளே, என்னடி நான் சொல்றதுல நீ சொல்லிட்டு இருக்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ரூல்ஸ்னா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் நீ.
ம், உங்க ரூல்ஸ்லாம் அவ்வளவுதானா இல்ல இன்னும் இருக்கா?
இன்னும் இருக்கு, வா உட்காந்து பேசுவோம்.
இன்னும் இருக்கா? அடி பாவி, சட்டசபையில கூட இவ்வளோ ரூல்ஸ் போட மாட்டாங்க தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. வா வா, என்னோட இன்னொரு ரூல்ஸ் என்னன்னு சொல்கிறேன்.
ம், சொல்லு, அதையும் கேட்போம். சொல்லுங்க மேடம், வேற என்ன ரூல்ஸ்லாம் இருக்கு?
வேற என்ன புதுசாக கேட்ட போற? நான் எப்போ கால் பண்ணாலோ இல்லை மெசேஜ் பண்ணாலோ நீ அவாய்ட் பண்ணாமல் அட்டன் பண்ணணும், ரிப்ளை பண்ணணும், ஓகேவா?
ம்.
அப்புறம் உனக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ என்கிட்ட பேசணும். அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் நானும் உன் கூட காஷ்மீர் வந்துடுவேன். நீ நோன்லாம் சொல்லக்கூடாது.
ம், அப்புறம்?
என்னடா நான் இவ்வளோ ரூல்ஸ் போடுறேன், சரி சரி சரின்னு மட்டும் தான் கேட்குறேன், அதுக்கு அகேன்ஸ்டாக எதுவும் சொல்ல மாட்டியா?
அதாவது இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணாதானே அகெயின்ஸ்டா பேசணும். நான் தான் ஃபாலோவே பண்ண மாட்டேனே, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம வாய் பேசிக்கிட்டு? ஆனா நீ பேசுறது நல்லா இருந்துச்சு, அதான் கேட்டுட்டு இருந்தேன்.
டேய் மவனே, நான் போட்ட ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலன்னு வச்சுக்கோ, அடுத்த நாளே டைவர்ஸ் தான் உனக்கு. Be careful.
அடிப்பாவி, கல்யாணம் ஆகி அடுத்த நாளே டைவர்ஸ் கொடுக்குற ஒரே ஆளு நீயே தாண்டி இருப்ப.
ஆமாம், நீ எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான். அதுக்கு தான் இவ்வளோ ரூல்ஸும், புரியுதா? உனக்கு போட்ட அதே ரூல்ஸை நானும் ஃபாலோ பண்ணுவேன், சரியா?
சரி சரி, அதை ஃபியூச்சர்ல பாத்துக்கலாம். கொஞ்சம் மூஞ்சிய மாத்து மாத்துடி. நீ பேசாம அரசியலுக்கு போயிரு ஜனனி. இவ்வளோ வாய் பேசுறவங்க எல்லாம் அரசியல் இருந்தா நல்லா இருக்கும் தெரியுமா?
நக்கல் பண்றியா?
ஆமா ஆமா. சரி, நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. நான் ரொம்ப நாள் லீவ் போட்டுட்டேன். ஸோ நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன். நம்ம மேரேஜ்க்கு 10 நாளைக்கு முன்னாடி வரேன், சரியா?
என்ன ஜான், நீ இந்த நிச்சயதார்த்த கேப்ல என் கூட இருப்பேன்னு எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் நீ ஏதோ ட்ராமா பண்ணுறேன்னு ஒளிஞ்சிட்டு இருந்த இத்தனை நாளா. சரி, இன்னைக்கு தான் வந்துட்டேன், இன்னைக்கு உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தா நாளைக்கு ஊருக்கு போகிறேன்னு சொல்கிற. பேசாம நானும் உன் கூட காஷ்மீர் வந்துட்டுமா?
ஓய், காஷ்மீர்ல நான் என்ன ஆஃபீஸ் வேலைக்கா போறேன்? அங்கெல்லாம் உன்னை தங்க விட மாட்டாங்க.
சரி, போயிட்டு வா. உன் வேலை அப்படி, நீ என்ன பண்ணுவ?
ம், that's good. நான் மேரேஜ்க்கு 10 நாளைக்கு முன்னாடி வரேன், சரியா?
அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம்?
கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் நான் ஊருக்கு போயிடுவேன். உன்னையும் அம்மாவையும் எங்கள் ஊரில் விட்டுட்டு நான் காஷ்மீர் கிளம்பிடுவேன்.
என்னது?
ஆமாம்.
டேய் வேணாம், வெறுப்பேத்தாத.
சரி சரி, சும்மா தான் சொன்னேன். கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி லீவ் போட்டுட்டு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் 10 நாள் லீவு, ஓகேவா?
10 நாள் கம்மி தான், இருந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.